கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தர் சொன்னபடியே ஆசீர்வதிப்பார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னபடி செய்வார். அவர் சொன்னபடி செய்யும் பொழுது என்ன நடக்கும்? ஒரு வசனத்தை கட்டாயம் நீங்கள் பைபிள் எடுத்து படிக்கணும். உபாகமம் 15:5. ஈஸியாக இருக்குல்ல? 15:5. உபாகமம் 15:5. உன் தேவனாய் கர்த்தர் உன்னை சொன்னபடியே ஆசீர்வதிப்பார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கும் பொழுது நீ கடன் வாங்குவது இல்லை, கடன் கொடுப்பாய். மற்றவர்கள் உன்னை ஆளுவது இல்லை, மற்றவர்களை நீ ஆளுவாய். ஆண்டவர் சொன்னபடி நடக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க, கடன் மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. மற்ற யாரும் உங்களை ஆள முடியாது, மற்றவர்களை ஆளுவீங்க. எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம், எவ்வளோ பெரிய மேன்மை. நான் சொல்லட்டுமா? இதுவரைக்கும் மற்றவர்கள் உங்களை ஆண்டு கொண்டிருப்பார்களே, ஆனால் என்னிலிருந்து தலைகீழாய் மாறப்போகிறது. கர்த்தர் சொன்னபடியே மற்றவர்கள் உங்களை ஆளுவதில்லை, நீங்கள் மற்றவர்களை ஆளுவீர்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னால் அது நடக்கும். இங்கே சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் சொன்னபடியே ஆசீர்வதிப்பா. ஆனால் அபக்குக்கு 2வது அதிகாரம் 3ஆம் வசனம், அவருடைய வாக்குத்தத்தங்கள் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் குறிப்பிட்ட காலத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அது முடிவிலே விளங்கும். அது தாமதிப்பதில்லை. தாமதித்தாலும் காத்திரு, அது தாமதிப்பதில்லை, சீக்கிரத்தில் நடக்கும். நான் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன காரியம்லாம் சொன்னாரோ அதெல்லாம் சீக்கிரத்தில் நடக்கும், சீக்கிரத்தில் நடக்கும். வேதாகமத்தில் யாக்கோப் என்கிற மனிதனிடத்தில் தேவனாகிய கர்த்தர் வந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை ஆதியாகமம் 28:15 இப்படி சொல்கிறாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன்னை மறுபடியும் இந்த தேசத்திற்கு கொண்டு வருவேன். ஸோ கர்த்தர் சொன்னபடி யாக்கோப்பை ஆசீர்வதிச்சாரா ஆசீர்வதிக்கலையா? ஆசீர்வதித்தா. சிச்சுவேஷன் எல்லாம் மாறினது. என்ன யாக்கோபு நினைச்சாங்களோ அதே மாதிரி ஆடு குட்டிகளை போட்டது. கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் சொன்னபடியே யாக்கோப்பை ஆசீர்வதித்தா. லாபான் அப்படிங்கிற ஒரு மனிதன் பெரிய பெரிய வில்லன். ஆனால் அந்த வில்லன்ட்டையே யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிச்சார்னா ஏன் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் கடன் பேங்க்கில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகும் பொழுது கடன் சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய பேரெல்லாம் கெட்டு போனது. ஆனால் கர்த்தர் சொன்னால், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பான். அவருடைய 2 ஆண் மகனும் வெளிநாட்டுக்கு போனாங்க. நல்லா ஏர்ன் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இங்கே ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க. கர்த்தர் ஆசீர்வதிச்சு இந்த வார்த்தையை சொன்னபடியே ஆசீர்வதித்தான். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீ சொன்னபடியே இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சொன்னபடியெல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.